நாளைக்கு கடை திறக்கிறத இன்னைக்கு தான் எங்க கிட்ட சொல்வீங்களா? சரவணா, உனக்கு உன் மாமன் கடை திறக்கிற விஷயம் தெரியுமா? இந்த விஷயமே எனக்கு இப்பதான் தெரியும். எல்லாரும் நல்லா கேளுங்க. ஏன் எல்லாத்தையும் எங்க கிட்ட மறைக்கிற, ஏன் ஒரு விஷயமும் சொல்லலைன்னு கேளுங்க எல்லாரும். உன் கடை விஷயத்துல நாங்க பொறாமப்படுவோம்னு நினைச்சிட்டியா? எங்க கிட்ட சொல்லியிருந்தா நாங்களே உனக்கு சந்தோஷமா கடை வச்சு கொடுத்துருப்போமே பழனி. இங்க பாருமா சுகன்யா, உன் புருஷன் கடை திறக்கிறதுல எங்க எல்லாருக்குமே சந்தோஷம். ஆனா அந்த விஷயத்தையே இன்னைக்கு சொல்றீங்கன்னு தான் கேட்கணும். அக்கா, இந்த விஷயத்துல நான் முடிவெடுக்கிற நிலைமையிலே இல்லக்கா. பொய் சொல்லாதடா. எங்க அண்ணங்க என்கிட்ட எதுவுமே சொல்லல. அவங்களே கடைய பார்த்தாங்க, அவங்களே தேதியும் குறிச்சிட்டாங்க. என்னால எதையுமே தட்டி கழிக்கவே முடியல. என்னங்க நீங்க எதுக்கு பம்மிட்டு இருக்கீங்க? இவ்ளோ நாளா உங்க மச்சான் கடையில அடிமையா தானே இருந்தீங்க. எல்லாத்தையும் இவரு உங்ககிட்ட கேட்டுதான் பண்ணணுமா? நான் தான்மா தப்பு பண்ணிட்டேன். கடையை வைக்கிறத பத்தி பேச்சு வந்தபோதே நான் அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் கலந்து பேசியிருக்கணும். அவங்க சம்மதிச்சா மட்டுமே நான் உங்ககிட்ட வந்து சரின்னு சொல்லியிருந்திருக்கணும். மனசை போட்டு குழப்பாத பழனி. நீ நல்லபடியா கடையை நடத்து, சந்தோஷமா இரு. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நல்ல நேரம், அப்பவே கடையை திறந்துடலாம்.